இன்றைய நாள் ஒரு விசேஷமான நாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. இந்த உலகத்தையும் வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் யார், படைத்த கடவுள் யார் என்கிற உண்மையை உங்களுக்கு அறிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தையினாலே இந்த உலகத்தை அவர் உண்டாக்கினார். நாம் கண்களில காண்கிற மரங்கள், செடிகள், கொடிகள், மிருகங்கள், பறவைகள், மனிதர்கள் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் ஒரே ஒரு ஆண்டவர், உயிரோடு இருக்கிற கடவுள் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் பிரியமானவர்களே. அவர் இந்த பூமிக்கு மனிதனாய் இறங்கி வந்ததற்கு காரணம் மனிதர்களாகிய நம்மீது அவர் வைத்த அன்பினாலே, அவர் வைத்த நேசத்தினாலே நாம் இருக்கிற இடத்தை தேடி அவர் வந்தார். காரணம், பாவத்தில வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்களான, அக்கிரமத்தில வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்களான நம்மை மீட்டெடுக்க, நம்மை தூக்கி எடுக்க, சொர்க்கம் என்கிற பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை அழைத்து செல்ல ஆண்டவராகிய இயேசு இந்த பூமிக்கு அவர் இறங்கி வந்தார். எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும், பாவம் செஞ்சால் சொர்க்கத்துக்கு போக முடியாது என்பது எல்லாரும் அறிந்த உண்மை பிரியமானவர்களே. ஆனபடினால பாவம் செய்துவிட்டு அதற்கு பரிகாரம் தேடி ஆங்காங்கே எத்தனையோ இடங்களுக்கு மனிதர்கள் ஓடுகிறார்கள், பரிகாரம் தேடுகிறார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், பாவங்களை ரட்சிக்க, பாவிகளை ரட்சிக்க, பாவத்திலிருந்து மீட்டு எடுக்க நான் இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. அவருடைய ரத்தம் ஒன்று மாத்திரமே மனிதனுடைய பாவத்தை கழுவ முடியும். ஏனென்றால் அவர் ஒருவர் தான் பாவம் அறியாத சுத்த கண்ணன். அவர் பாவத்தை வெறுத்து பாவிகளை நேசிக்கிற அருமையான ஆண்டவராக இருக்கிறார். பரிகாரம் தேடி நம்மை நாமே எவ்வளவோ வருத்திக் கொள்ளுகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எவ்வளவு உன்னை வருத்திக் கொண்டாலும் உன் பாவத்துக்கு பரிகாரம் தேட முடியாது. உன் பாவத்தை மன்னிப்பதற்கு எங்கிருந்தும் யாரும் வர முடியாது. அவருடைய பரிசுத்த ரத்தம் ஒன்று மாத்திரமே மனுஷனுடைய பாவத்தை சுத்திகரிக்க முடியும். அவர் சொல்லுகிறார், நீ என் பிள்ளை, என் கரத்தினால உன்னை உண்டாக்கினேன், உன் பாவங்களை என் ரத்தத்தினாலே கழுவுகிறேன்.
வா என்று சொல்லி அவர் அழைக்கிறார். நம்ம இருதய கதவை அவர் தட்டி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்து நம்ம இருதய கதவை திறந்து கொடுப்போமேயானால் ஆண்டவர் நமக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறார். நம்முடைய அக்கிரமங்களுக்கு, அநியாயங்களுக்கு அவர் ஒரு முடிவை கொடுக்கிறார். நம்மை மீட்டெடுத்து ரட்சிப்பை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஆனபடினால நம்ம குடும்பத்தின் சாபங்கள் நீங்க வேண்டுமே ஆனால், நம்முடைய குடும்பத்தின் கட்டுகள் விலக வேண்டுமே ஆனால், இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் வீட்டிலேயும் குடும்பத்திலேயும் இடம் கொடுப்போம். அத்தனை கட்டுகளையும் அவர் அறுத்தறிய வல்லவராய் இருக்கிறார். இயேசு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறார். நாம் நினைக்கிறோம், மனம் போன போக்கில வாழ்ந்து இஷ்டப்படி வாழ்ந்து கடைசியில செத்து அவன் போகலாம், சொர்க்கத்துக்கு போகலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். பாவம் செய்துவிட்டு சொர்க்கத்தை சுதந்திரிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இல்லை என்றால் அந்த மனிதனுக்கு மரியாதை இல்லை. பிரியமானவர்களே, இந்த பூமியில இருக்க போற கொஞ்சம் வருஷத்துல மனம் போன போக்குல வாழ்ந்து நிரந்தரமா இருக்க போகிற பரலோகத்தை சொர்க்கத்தை இழந்து போயிட வேண்டாம். செத்துட்டோம்னா அதோட முடிஞ்சு போயிருச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் மரணத்துக்கு அப்புறம் நீதி நியாயம் தீர்க்க ஆண்டவராகிய கர்த்தர் இந்த பூமிக்கு இறங்கி வருகிறார். ஒவ்வொரு மனிதனும் செய்த கிரியைக்கு தக்க பலனை, அவன் அவன் செய்த கிரியைக்கு தக்க பலனை ஆண்டவர் அவரோடு கூட இந்த பூமிக்கு கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, ஆனபடினாலே ஜாக்கிரதையாக இருப்போம். நாம் மனம் திரும்பி பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ்வோம். அதற்கு இயேசு நம்முடைய உள்ளத்துல இருந்தாரேயானால் அசுத்தத்திற்கு நாம் விலக முடியும். பிரியமானவர்களே, இருக்க போற கொஞ்சம் வருஷத்துல தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு நிரந்தரமான சொர்க்கத்தை இழந்துடாதீங்க. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அவர் ஒருவரே சொர்க்கத்துக்கு போகிற வழி, அவர் ஒருவரே சத்தியம், அவர் ஒருவரே ஜீவன். அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளத்திலே இடம் கொடுங்க. கட்டாயம் கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் அவர் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார், ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்துவார். இன்னைக்கு உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிற நாங்க உங்க பார்வைக்கு பைத்தியர்களா தெரியலாம், வேலை வெட்டி இல்லாம கத்துக்கிட்டு இருக்கிறோம் தோணலாம். ஆனால் ஒரு காலம் வருகிறது, ஒரு நாள் வருகிறது, இயேசு தான் சொன்னபடியே இந்த பூமியில் நியாயம் தீர்க்கிற நாள் வருகிறது என்பதை மறந்து போக வேண்டாம். பிரியமானவர்களே, தேவனுடைய இந்த எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி கொடுங்க. அந்த வருகைக்கான அடையாளங்கள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கட்டாயம் அவருடைய வார்த்தை நிறைவேறும், அவருடைய வார்த்தை நிறைவேறும், அது பொய் சொல்லாது. அவர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இயேசுவுக்கு இருதய கதவை திறந்து கொடுங்க. கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ள வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.